அவருக்கு வந்து காது இரைச்சல் இருக்கு, அஞ்சு வருஷமா இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவரோட வயசு ஐம்பத்தி ஒண்ணு. எல்லா டெஸ்ட்டும் பண்ணி பார்த்தும் எந்த பிரச்சனையும் கிடையாது, நார்மலா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் ஸ்டில் அவருக்கு வந்து இந்த காதுல இரைச்சல் கேட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி
முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு இதே பிரச்சனை வந்து நான் முழுமையாக சரி பண்ணி அவர் டச் விட்டு அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இது வந்து எளிமையாக சரி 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 பண்ணக்கூடிய ஒரு வைத்தியம் தான்.
ஒரு வட்டமாக ஒரு தட்டு மாதிரி இருந்தது. அதில் கால் வச்சுக்கிட்டு எலக்ட்ரிக் மிஷினில் சுவிட்சு போட்டோன்னு சுற்றிக்கிட்டே இருந்தது. வெறும் கால் தான் இருந்தது. ஒரு எண்ணெய் ஏதோ விட்டாங்க, சாதாரணமாக தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெயோ விட்டாங்க.
தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய்
தேங்காய் எண்ணெய் ஒன்றுமில்லை. கொஞ்ச நேரம் நல்லா தான் அப்படி இருந்தது, வேறு எதுவுமே தெரியல. பத்து நிமிஷம் அது போக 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 பார்த்தா அந்த மை கருமை மாதிரி வந்தது. அது உங்கள் உடம்புக்குள்ளே இருந்த செத்துப்போன செல்ஸுன்னு நீங்கள் சொன்னீங்க. எனக்கு அது புரியலை, எப்படி அது, அது என்ன ட்ரீட்மெண்ட், அது அது என்ன வித்தை மாயஜாலம்னு சொல்கிறது?
எப்படின்னா அது வந்து ஃபைவ் மீட்டர்னு சொல்லுவாங்க, பஞ்சலோகம்.
ம் ஓ
அது தங்கமாக அடங்கியிருக்கு. அதில் இந்த உடம்புல இருக்க பித்தம் கபம் எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணி உடம்புல இருக்க விஷத்தை வெளியேற்றுது.
ம்
இந்த ஸ்கின் அலர்ஜி, அந்த மாதிரி ஸ்கின்ல க கால் கருப்பாகிறது அதெல்லாமே வந்து மாறி போகுது. அது இது வந்து வாரத்துக்கு ரெண்டு முறை ஒரு மூணு வாரம் எடுத்தாலே நல்ல ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குது.
ம்
லண்டன்ல இருந்து கேட்டிருக்காங்க. இவங்களோட மகனுக்கு வந்து பதினோரு வயசு, ஆட்டிசம் பிரச்சனை இருக்கு. ஆறாம் வகுப்பு படிக்கிற அந்த குழந்தை வந்து ஆறாம் வகுப்புக்கு அளவுக்கு இருக்கக்கூடிய ஐக்கியூ இல்லாம மூணாம் வகுப்புக்கு குழந்தை இருக்கக்கூடிய ஐக்கியூ தான் இருக்கு.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம மருத்துவமனையில் நிறைய ஆட்டிசம் குழந்தைங்க வர்றாங்க. அவங்களாம் ஒரு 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 கட்டத்துக்கு பிறகு நார்மல் ஸ்கூல் நார்மல் ஸ்கூலுக்கே போகிற போகிற மாதிரி ஒரு அமைப்பை கொண்டு வந்துடும்.
உங்களுக்கு மீண்ட கேள்வி இதுதான். ரொம்ப நீண்ட நெடிய காலம், ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அவங்களுக்கு வீசிங் வந்து அளவுக்கு மீறி இருந்து தொடர்ச்சியாக ஆங்கில மருத்துவத்தில் தான் இருக்கிறேன். அதை ஊசி வரைக்கும் வந்திருக்கிறாங்க. அப்புறம் அந்த ஸ்ப்ரே அடிச்சுக்கிறது இல்லாமல் வெளியில் நகர முடியாதுன்னு.
ஸோ வந்து இந்த நுரையீரலுக்கு சக்தி கொடுக்குற சில புள்ளிகளை தூண்டிவிட்டு மன அமைதியப்படுத்துற புள்ளிகளை தூண்டிவிட்டு மிக எளிதாக குணப்படுத்த முடியும்.
சரி. ம்
ஆஸ்மா என்பது ஒரு நோயே இல்லை.
இப்போ இவருக்கு வந்துட்டு அது கேன்சர் கட்டி இல்லைன்றாரு. சில அந்தி அந்த மாதிரியான கட்டி தான் அந்த வகை அப்படின்றாரு.
ம்
ஆனால் தொடர்ச்சியாக வலி இருக்குது. இப்போ அதை எப்படி ரெக்கவரி பண்ணுறது? அது
acupuncture என்பது மு முழுமையாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்த முடியும், வெள்ளையணுக்களை அதிகப்படுத்த முடியும்.
ம் ம்
அட்டாக்கிங் தி டிராகன் சொல்லுவாங்க சைனாவில்.
ம்
அந்த கட்டியை சுற்றி சில புள்ளிகள் இருக்குது. அது அதை தூ அதை தூண்டி விடுறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கரைய ஆரம்பிச்சிடும்.
ராவணா நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மக்களின் கேள்வி மருத்துவரின் பதில் நிகழ்ச்சிக்கு வரவேற்பது நான் ராகப்பிரியா. acupuncture மருத்துவத்தோட நிபுணரான டாக்டர் எம் என் சங்கர் அவர்கள் கூட மக்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகளை கேட்டு அதற்கான பதில்களை தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், இப்போ acupuncture அப்படிங்கிறது வந்து அது தொடர்பான விழிப்புணர்வு சமீப நாட்களா மக்கள் கிட்ட பரவலாவே இருக்கு அப்படிங்கிறத வந்து நம்மளால பார்க்க முடியுது, தெரிஞ்சுக்க முடியுது. அதுவும் நம்ம நிகழ்ச்சிக்கு நிறைய மக்கள் வந்து அவங்க பிரச்சனைகளை சொல்லி அதற்கான தீர்வு கேட்கும் போது நல்ல ஒரு அவங்களுக்கான ஒரு பதில் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு சாட்டிஸ்பாக்சனும் கிடைக்குது. ஸோ அதன்படி இப்போ முதல் கேள்வியா மதுரையில இருந்து கருப்பசாமி அப்படின்றவர் கேட்டிருக்காங்க. அவருக்கு வந்து காது இரைச்சல் இருக்கு, அஞ்சு வருஷமா இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவரோட வயசு ஐம்பத்தி ஒண்ணு. எல்லா டெஸ்ட்டும் பண்ணி பார்த்தும் எந்த பிரச்சனையும் கிடையாது, நார்மலா தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் ஸ்டில் அவருக்கு வந்து இந்த காதுல இரைச்சல் கேட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கான காரணம் என்ன டாக்டர்? இதுக்கு acupuncture ல நம்ம தீர்வு காண முடியுமா?
கண்டிப்பாக. இது வந்து காது ரெண்டு காதுக்கு இடையில வந்து சைனோவியல் ஃப்ளூயிடுன்னு ஒரு ஃப்ளூயிடு இருக்குது. அதில் வந்து ஒரு இம்பேலன்ஸ் வந்தாலோ ஒரு இன்ஃபெக்ஷன் வந்தாலோ இந்த மாதிரி காது இரைச்சல் வரும். இது வந்து தூக்க தூக்கமின்மையை ஒரு உருவாக்கி விட்டுரும். இரவில் வந்து ஒரு காற்று க கடல் காற்று அடிக்கிற மாதிரி உசுன்னு சவுண்டு வரும் அந்த மாதிரி. இதே அடுத்த லெவலில் வந்து வெர்டிகோ மயக்கம் வந்துடும், எந்திரிச்சு நிற்காம இப்போ தலைமாற வரும். இதெல்லாம் வந்து அடுத்தடுத்து வரும். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு இதே பிரச்சனை வந்து நான் முழுமையாக சரி பண்ணி அவர் டச் விட்டு அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி இது வந்து எளிமையாக சரி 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 பண்ணக்கூடிய ஒரு வைத்தியம் தான். இது வீட்டிலே நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, பூண்டு உரிச்சிட்டு காதில் வச்சிடணும், ரெண்டு காதுலையுமே. அது ஒரு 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 மணி நேரம் வைக்கலாம், மாலை காலை மாலை வைக்கிறப்ப உள்ளே இருக்க இன்ஃபெக்ஷன் வந்து சரியாக போகுது. இந்த பூண்டு வைக்கிறப்ப இஎன்டி மற்ற இஎன்டி டாக்டர்கிட்ட போக தேவையில்லை போக தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இந்த பூண்டு வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருந்தாலே காலையில் மாலையில் அந்த வந்து நேச்சுரல் ஆன்டிபயோட்டிக் அந்த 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 எசன்ஸ் வந்து உள்ளே போய் அந்த கிருமிகளை சாகடிச்சிருது. அந்த அந்த சவுண்டு குறைய ஆரம்பிச்சிடும்.
சார், இதுக்கான காரணம் என்ன? ஏன்னா மற்ற பரிசோதனை எல்லாம் எடுக்கும்போது நார்மல்னு வருது, ஆனா acupuncture ல வந்து ரொம்ப சுலபமா இதுக்கான வழியும் சொல்லிட்டீங்க. இது ஏன் வந்து மற்ற பரிசோதனைகள்ல எதுவுமே காமிக்க மாட்டேங்குது?
அது வந்து எப்படின்னா மாடர்ன் சயின்டிஃபிக் மெடிசன் சொல்கிறாங்க. அவங்க வந்து ஓரளவுக்கு தாங்க அதை வந்து சயின்டிஃபிக்காக பார்க்க முடியும். மற்றபடி எல்லாமே நம்ம வந்து யதார்த்தமாக பார்க்கத்தான் தெரியும். நம்மளுக்கு வந்து மிக எளிதாக கண்டுபிடிக்க முடியும், அதை ச குணப்படுத்த முடியும். அதே போல் கையில் வந்து இந்த சுண்டு விரல், மோதிர விரல், இந்த ரெண்டு விரலையுமே அந்த அடிப்பக்கத்தில் இப்படி அழுத்தி அழுத்தி விடுறப்ப ஒரு ஐம்பது ஐம்பது முறை காலை மதியம் இரவு அது செய்கிறப்ப காதில் வர எந்த நோயுமே குணமாகும். காது இரைச்சல், வலது இடது கை வலது கை ரெண்டு கையிலுமே ஒரு ஐம்பது முறை காலை மாலை செய்கிறப்ப என்ன ஆகும், காது இரைச்சல், காது வலி, காது மந்தம் இது எல்லாமே இன்னும் குணமாகும்.
அதாவது இடது கையில இருக்கக்கூடிய இந்த சரி, இப்போ இந்த காது பகுதியில அவருக்கு வந்து இரைச்சல் இருக்குன்னு சொன்னாரு. இப்ப நீங்க வந்து அடுத்த லெவல் விர்டிகோ அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம்
ஒருவேளை இதை கவனிக்காம விட்டா அடுத்தடுத்த லெவல்லாம் எந்த அளவுக்கு இது போகும், எக்ஸ்டெண்ட் ஆகும்?
இன்ஃபெக்ஷன் ஆனக்கு சீல் வர சான்ஸ் இருக்குது, நீர் வடியலாம். அடுத்தடுத்து போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த மாதிரி மிக எளிதான அந்த பூண்டு வைத்தியம், இந்த அக்குப்ரெஷர், அந்த மாதிரி அக்கு அக்குபஞ்சருக்கு வர்றப்ப நீங்கள் வந்து இஞ்சி இஞ்சி தோல் சீவி இஞ்சி இஞ்சி ஸ்லைஸ் வச்சு மாக்சிபுஷன் சொல்லிட்டு வைப்போம். இதெல்லாம் வைக்கிறப்ப மிக எளிதாக குணப்படுத்த முடியும்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இந்த கேள்விகள்லாம் இருக்குது. அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒன்று நேரடியாக கேட்டிருந்தோம்.
ம்
கிராமத்தில் வந்து என்ன பண்ணுவாங்க, திடீர்னு ஏதோ ஒரு மந்திர கட்டுலாம் போட்டு ஒரு வித்தியாசமாக, அது ஒரு மேஜிக்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு மாய மந்திரம்னு சொல்லுவாங்க.
ம்
ரெண்டு நாளுக்கு முன்னாடி உங்கள் நான் கிளினிக்கு வந்திருந்தேன். எனக்கு காய்ச்சல், ஜுரம் வந்திருந்தது, இல்லை சளி பிடிச்சிருந்ததுன்னு சொல்லிட்டு இருந்தோம்.
ம்
பல்ஸ்லாம் பார்த்தீங்க, எல்லாம் செய்தீங்க. முடிச்சிட்டோடனே அந்த பித்தம் இருக்குது உங்களுக்கு கூடி, அதனால் வரக்கூடிய பிரச்சனை சொல்லிட்டு பின்னுலாம் போட்டிங்க. அன்றைக்கி நல்ல உறக்கம்லாம் இருந்தது, இருக்கட்டும். அதுக்கு முடிச்சிட்டோடனே டீடாக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வட்டமாக ஒரு தட்டு மாதிரி இருந்தது. அதில் கால் வச்சுக்கிட்டு எலக்ட்ரிக் மிஷினில் சுவிட்சு போட்டோன்னு சுற்றிக்கிட்டே இருந்தது. வெறும் கால் தான் இருந்தது. ஒரு எண்ணெய் ஏதோ விட்டாங்க, சாதாரணமாக தேங்காய் எண்ணெய் நல்ல எண்ணெயை விட்டாங்க.
தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய்
தேங்காய் எண்ணெய் ஒன்றுமில்லை, கொஞ்ச நேரம் நல்லா தான் அப்படி இருந்தது, வேறு எதுவுமே தெரியல. பத்து நிமிஷம் அது போக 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 பார்த்தா கரு கருப்பாக அதை நான் வீடியோ எடுத்துட்டு வச்சிருக்கிறேன், இதில் போடுற நல்லா இருக்குன்னு. என் உடம்புல இருந்து கருப்பாக அப்படியே நிறைய அவ்வளோ இதுக்கு அது அந்த மை கருமை மாதிரி வந்தது. அது உங்கள் உடம்புக்குள்ளே இருந்து செத்து போன செல்ஸுன்னு நீங்கள் சொன்னீங்க. எனக்கு அது புரியலை, எப்படி அது, அது என்ன ட்ரீட்மெண்ட், அது அது என்ன வித்தை மாயஜாலம்னு சொல்கிறது?
எப்படின்னா அது வந்து ஃபைவ் மீட்டர்னு சொல்லுவாங்க, பஞ்சலோகம்.
ம் ஓ ம்
அது தங்கமாக அடங்கியிருக்கு. அதில் இந்த பஞ்சலோகத்தை செஞ்ச அந்த தட்டு அது.
ம்
நீங்கள் பெரிய கோயிலில் போனீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயில், திருப்பதி கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பஞ்சலோகத்தில் பதிச்சிருப்பாங்க தரையில்.
ம்
அதில் ஏன் நின்னீங்கன்னா நீங்கள் வந்து கோபுர தரிசனம் பண்ணலாம்.
ம்
ஒரே இடத்துல இருந்தால் நாலு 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 பக்கம் பார்த்து நான் கோபுர தரிசனம் பண்ணலாம்.
அது ஒன்று பண்ணால் அந்த கொடிமரம் வேறு கும்பிட்ற இடத்துலயே அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம். அந்த அது கீழே வந்து அந்த பஞ்சலோகம் தான் அது.
ஓஹோ.
அதில் ஏறி நிற்கிறப்ப நம்மளுக்கு உடம்புல இயற்கையில் ரீடாக்ஸ் ஆகுது. அதையே நம்ம வந்து ஒரு ஒரு ப்ரொஃபஸர், மெட்டலாஜியை படித்த ப்ரொஃபஸர், அவர் வந்து இதை உரு உருவா உருவாக்கி இருக்கிறாரு.
ம்
இது வெளிநாடுகளுக்கு நல்லா ஏற்படு ஏற்றுமதி ஆகிட்டு இந்த டீடாக்ஸ் வந்து.
ம்
இந்த உடம்புல இருக்க பித்தம் கபம் எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணி உடம்புல இருக்க விஷத்தை வெளியேற்றுது.
ம்
இந்த ஸ்கின் அலர்ஜி, அந்த மாதிரி ஸ்கின்ல க கால் கருப்பாகிறது அதெல்லாமே வந்து மாறி போகுது. அது இது வந்து வாரத்துக்கு ரெண்டு முறை ஒரு மூணு வாரம் எடுத்தாலே நல்ல ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குது.
ம் இல்லை, அதுதான் பல நான் காலை வச்சுட்டு இருந்தேன், வெறுமனே வெறும் வெள்ளையாக தான் இருந்தது.
ம்
நேரமாக ஆக அந்த கருப்பாக வந்தது இல்லை, நிறைய குழ குழ குழன்னு கருப்பாக இருந்தது.
ம்
கருப்பாக இருக்கிறது தான் அது என்னது? அது அதுக்கு பேர் செத்து போன செல்ஸுங்களா அதெல்லாம்?
அது டாக்ஸின், உடம்புல இருக்க டாக்ஸின்ஸ் வந்து. ஆமாம், அது வந்து எப்படின்னா அதாவது நெகட்டிவ் பாசிட்டிவ்லி சார்ஜ் நெகட்டிவ் ஆகினா உள்ளே போய் வெளியேற்றும் அந்த மெட்டல் வந்து.
ம் ம்
அது வந்து சயின்டிஃபிக்காக வந்து ப்ரூவ் பண்ண ஒரு மெத்தடு தான் அது.
ம்
இதை வந்து செய்கிறப்ப நமக்கு வந்து ஸ்கின் கலர் மாறும், உடம்புல இருக்க லிவர் சுத்தமாக, லிவர் முக்கியமாக வந்து லிவர் வந்து சுத்தப்படுத்தப்படும்.
ம் ம் இப்போ அதுக்கே வந்து ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நிறம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கருப்பாக வந்தாக்கா ஒன்று, ரொம்ப ஒரு க்ரீன் கலர்லாம் வந்தாக்கா பித்தம் அப்படின்னு சொல்லிட்டு, லிவர் பாதிச்சா ஒரு மாதிரியான வரும்.
ஆமாம், பித்தம். ஆமாம் ஆமாம் ஆமாம். கிட்னிக்கு தனியாக வரும். அந்த மாதிரி ஒன்று ஒவ்வொரு அது ஒவ்வொரு க டார்க்கு டார்க்கு பிளாக்கில் வந்து கிட்னியோட விஷம் விஷத்தன்மை அதிகமாக இருக்குது.
அது என்ன மாதிரி கலரில் வரும் அதை பார்க்குறப்ப தெரிஞ்சுக்கலாம். ம்
கொஞ்சம் பச்சை கலந்துருந்தால் லிவரு, அது மாதிரி சாம்பல் கலர் இருந்தால் நுரையீரல்.
ம்
இந்த மாதிரி ஒவ்வொரு கலருக்கும் நம்ம வந்து ஒவ்வொரு ஆர்கன்லேருந்து நம்ம விஷம் வெளியே வருதுன்னு கண்டுபிடிச்சிடலாம்.
ம் இப்போ எனக்கு வந்து வந்து கருப்பாக இருந்தது.
ம் கரும் கரும்பச்சை.
இல்லை கருப்பாக, ஆ கரும்பச்சையில் இருந்தது.
ஆமாம், அது வந்து ஆமாம் லிவர் லிவரோட.
ஓ இப்போ சமீபத்தில் எடுத்த மருத்துவ ஆய்வு வந்து உங்ககிட்ட காமிச்சேன். அதுலேயும் எனக்கு சொன்னது என்னன்னா, அந்த லிவர் பாதிப்பை தான், அந்த இரவு நேரம் கண்ணு முழிச்சிட்டு இருக்கிறதால வந்துட்டு தொடர்ச்சியாக தூக்கம் கெட்டதால அது வந்து சிக்கலாகிருக்கு, டிஸ்டர்ப் ஆகிருக்குன்னு சொன்னாங்க.
ம்
பெரிய பாதிப்பெல்லாம் இல்லை, அந்த இரவு உறக்கம் தொடர்ச்சியாக கெட்டு போகிறதால வரத வர சிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ அந்த லிவர் பாதி லைட்டாக டிஸ்டர்ப் ஆயிருக்குன்னு அவங்க ஆங்கில மருத்துவத்தில் கொடுத்த ரிப்போர்ட்டு நீங்கள் சொல்கிறதும் பொருந்தி வருது இப்போ அந்த சுற்றிட்டு வர்றதில், கரெக்டுங்களா?
ம் உண்மையா
ம் இப்போ இதுக்கு முன்னாடி இந்த இதெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்க, இது எப்படி செய்துட்டு இருந்தாங்க அந்த வைத்திய முறைகள் ஐயா?
டீடாக்ஸுங்கிறது அது வந்து எப்படின்னா நம்ம வந்து நசியம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆயுர்வேதத்தில் இருக்குது, சித்தாவில் இருக்குது.
ம் ம் ம்
குடல் சுத்தம் முதல்ல வாந்தி எடுக்க வைப்பாங்க, அப்புறம் வந்து வயிற்றால போக வைப்பாங்க, வயிற்றுப்போக்கு, அப்புறம் வந்து உடல் குளியல், அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம் ம் ம்
வாந்தி எடுக்க வச்சுட்டு வயிற்றுப்போக்கு போக தொடக்க காலத்தில் அது இப்போவும் வந்து நிறைய இடத்துல பண்ணுறாங்க, ஆயுர்வேதத்தில் பண்ணிகிட்ருக்காங்க.
தொடக்க காலத்தில். ஆ ம் ம் சுத்தமாக உடம்பு அதில் வந்து கிளியர் ஆகிடும் அதில்.
ம்
உள்நாடோ வெளிநாடோ எங்கிருந்தாலும் உங்களில் சில பேருக்கும் பல வழக்குகள் இருக்கலாம், கூட சிக்கல் இருக்கலாம். யாரிடம் கேட்பது, எப்படி செய்வது என்ற குழப்பம் இருக்கலாம். உங்களுக்காகவே இந்த நிகழ்ச்சி. சட்டம் என்ன சொல்கிறது? சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முனைவர் ஜி தியாகராஜன் அவர்கள் பதிலளிக்கிறார். பிரபல ஊடகங்களில் நிகழ்ச்சியை நடத்தியவர். உங்கள் கேள்விகளை அனுப்புங்கள், பதில் வாரந்தோறும் பேசுவோம் உங்கள் ராவணா வலையொலியில்.
சார், அடுத்த நேயரோட கேள்வி, இவர் வினோன்னு சொல்லிட்டு லண்டன்ல இருந்து கேட்டிருக்காங்க. இவங்களோட மகனுக்கு வந்து பதினோரு வயசு, ஆட்டிசம் பிரச்சனை இருக்கு. ஆறாம் வகுப்பு படிக்கிற அந்த குழந்தை வந்து ஆறாம் வகுப்புக்கு அளவுக்கு இருக்கக்கூடிய ஐக்கியூ இல்லாம மூணாம் வகுப்புக்கு குழந்தை இருக்கக்கூடிய ஐக்கியூ தான் இருக்கு. ஸோ இதுக்கு வந்து நம்ம acupuncture மூலமா நம்ம கிளியர் பண்ண முடியுமா, கியூர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உங்கள் பதில்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம மருத்துவமனையில் நிறைய ஆட்டிசம் குழந்தைங்க வர்றாங்க. அவங்களாம் ஒரு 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 கட்டத்துக்கு பிறகு நார்மல் ஸ்கூல் நார்மல் ஸ்கூலுக்கே போகிற போகிற மாதிரி ஒரு அமைப்பை கொண்டு வந்துடும். நான் சொன்ன மாதிரி மூளையில் ஏற்பாற்றல் ஏற்படுத்தி அதிக அதிகப்படுத்துகிறப்ப அந்த குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமான ஏற்பாற்றல் இருக்கும். அதை வந்து நம்ம தூண்டி விடுறோம், அவ்வளோதான். அது என்ன இது வந்து இந்த குழந்தை வளர்த்ததுக்கு இப்போ செல்ஃபோன் அதிகமாக உபயோகப்படுத்தினாலும் இந்த மாதிரி வரும். பொதுவாக மே மேலை நாடுகளில் இது ரொம்ப ரொம்ப காமனாக இப்போ இந்தியாவிலே அதிகமாக வந்துட்டு இருக்குது. இதை வந்து ஸ்பெஷல் சைல்டுன்னு சொல்கிறாங்க. பட் வந்து எதிர்காலத்தில் வந்து மற்ற மற்ற குழந்தைகளை காட்டிலும் இந்த குழந்தை வந்து அறிவுபூர்வமாக நல்லா சிந்திக்கும். ஏன்னா வந்து ஸ்லோ பிக்கப் தானே, அதனால் எல்லாத்தையும் எல்லாத்தையுமே ஆரா ஆராய்ஞ்சு செய்யக்கூடிய பக்குவம் வந்துடும் இந்த குழந்தைக்கு. அதனால் வந்து ரொம்ப கஷ்ட கவலைப்பட தேவையில்லை. எதிர்காலத்தில் அந்த குழந்தை வந்து நல்லாயிருக்கும்
கண்டிப்பா இதுக்கு வந்து acupuncture ல தீர்வு இருக்கு.
கண்டிப்பாக.
அடுத்து கேள்விக்குள்ளே போயிடலாங்க.
ம்
சகுந்தலா கள்ளக்குறிச்சியிலேருந்து கேட்டிருக்காங்க. வயசு வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. அவங்களுக்கு மீண்ட கேள்வி இதுதான், ரொம்ப நீண்ட நெடிய காலம், ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அவங்களுக்கு வீசிங் வந்து அளவுக்கு மீறி இருந்து தொடர்ச்சியாக ஆங்கில மருத்துவத்தில் தான் இருக்கிறேன். அதை ஊசி வரைக்கும் வந்திருக்கிறாங்க. அப்புறம் அந்த ஸ்ப்ரே அடிச்சுக்கிறது இல்லாமல் வெளியில் நகர முடியாதுன்னு. மழைக்காலம் வந்து பனிக்காலம்னா சுத்த மோசம், அவங்க உடல்நிலை மோசமாக பாதிச்சிடும். அப்போ வந்து கண்காணி மருத்துவ கண்காணிப்பில் தான் நடந்துக்கிட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு என்னுடைய உடல்நிலை வந்து இருக்குது. இதிலிருந்து நான் மீண்டு வருவதென்றால் acupuncture வந்து எவ்வளோ காலம் எடுக்கலாம், எது வரைக்கும் எப்படி இருக்கும் எனக்கு அப்படின்னு கேட்குறாங்க. சாத்தியமாகுமா நான் ஓரளவுக்கு பழைய நிலைக்கு திரும்புவதற்கு அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளவு காலம் ஆகும், ஏன் இந்த பிரச்சனை வருது, இவ்வளோ டெவலப் ஆகுது அப்படின்னு கேட்குறாங்க.
அவங்களுக்கு சிறு வயதிலேருந்து பிரைமரி காமன் சொல்கிற மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி குறை குறைவாக இருந்துக்கலாம்.
ம்
அதே போல் உணவு முறையில் வந்து உணவு இடைவெளியில் தண்ணி குடிக்கிறதா பழக்கமாக கூட இருக்கலாம் அவங்களுக்கு. அதை மாற்றிக்கணும். இடையிடையே தண்ணி குடிக்கக்கூடாது உணவில்.
சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே தண்ணி குடிக்கக்கூடாதுங்களா?
ஆமாம், அது குடித்தா நிச்சயமாக வந்து இந்த மாதிரி இது பிரச்சனைகள் அதிகமாக வரும்.
ம்
சில பேர் சாப்பிட்டு முடிச்சாலும் ஒரு சொம்பு தண்ணி குடிப்பாங்க, அதுவும் தவறு.
சாப்பிட்டு முடிச்ச உடனே தண்ணி குடிக்கக்கூடாது, அவ்வளோதான்.
தண்ணி ஒரு கால் டம்ளர் குடிக்கலாம், அவ்வளோதான். சாப்பிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு ஒரு அண்டா குடிக்கலாம்.
ம்
அந்த சாப்பிட்டோன்னா சில பேர் இந்த இந்த மாதிரி உபாதைகள் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக அந்த மாதிரி கேரக்டர் இருக்கும், அதை பார்த்துக்கணும்.
ம்
அப்புறம் மன மனமும் முக்கியமான விஷயம்.
ம்
ஆஸ்மாவுக்கு வந்து மனமும் யூனிவர்சல் கம்பேஷன் சொல்லுவாங்க.
ம் ம்
உலக அதான் நம்ம வந்து நம்ம வந்து நம்ம சித்தர்கள் தான் பாடியிருக்கிறாங்க.
ம்
இந்த யூனிவர்சல் கம்பேஷன் சொல்லிட்டு நம்ம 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 தமிழர்களுக்கு ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடியே இருந்துச்சு.
ம்
கலியன் க க கலியன் பூங்குன்றனார் அவர் வந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர், இதெல்லாம் வந்து இப்போ நினச்சி பார்க்க முடியுமா?
ம் ம்
அந்த யூனிவர்சல் கம்பேஷன் அது இருக்கிறப்ப வந்து இந்த மாதிரி உபாதைகள், ம அந்த ம மன அழுத்தம், பிபி, சுகரை கூட சொல்லலாம் நீங்கள், சுகரு, ஆஸ்மா, அலர்ஜி எதுவுமே வந்து இந்த மாதிரி மனநிலை இருக்கிறவங்களுக்கு வராதையா.
அதாவது மனநிலைன்னு நீங்கள் சொல்ல வந்து ஒரு ஃப்ரீ மைண்டில் இருக்கணும், ஒரு சுயநலம் இருக்கக்கூடாது.
ம் எல்லாரையும் நேசிக்கணும்.
அது அடுத்தது எல்லாத்தையும் கிரகிச்சிக்கிற மாதிரி எல்லாருக்கும் ஒரு நட்பாக இருந்துட்டு சிரிச்ச முகத்தோடு இருந்துக்கிட்டு இருந்தாவே இருக்காது.
ஆ ம்
இறுக்கமும் மன ஒரு மன இறுக்கமும் மன அழுத்தத்துக்கு காரணம்னு சொல்ல வரீங்க, அதுதாங்களா அது?
கண்டிப்பாக. ம்
சரி, இப்போ இதுக்கு இவங்க இவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலே அந்த ஸ்ப்ரே வரைக்கும் வந்திருக்காங்க. தினசரி ஊசி போட்டுக்கிறதா சொல்கிறாங்க, ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு நாளைக்குன்னு. இது வந்து ரெக்கவரி வர்றதுன்னா பேக் வர்றதுன்னா எத்தனை ஆண்டுகள் ஆகும்?
அக் அக்குபஞ்சரில் டபிள்யூஹெச்ஓவில் நூற்றி அறுபத்தி மூணு நோய்களை வந்து குணப்படுத்த முடியும்னு இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ம் ம் குணப்படுத்த முடியும் ம்
ஆ முடியும்னு சொல்லிட்டு அதில் வந்து ஆஸ்மாங்கிறது முதல்ல வந்துருங்க.
ம்
ஏன்னா மற்ற மற்ற மருத்துவ நவீன மருத்துவங்களில் ஆஸ்மா கடைசி வரைக்கும் ஆஸ்மா இருக்கும், அடுத்தடுத்த படிக்கல் போயிட்டே இருக்கும், நெபுலைசர் வைப்பாங்க, அது வைப்பாங்க. பட் acupuncture இல் வந்து மிக எளிதாக தாண்டி வர முடியும்.
ம் ம்
என்ன காரணனால வருது? மன அழுத்தமா, இல்லை ம மலச்சிக்கலை, அதுவும் ஒரு காரணம்.
ம் ம் ம்
மலச்சிக்கலை, இல்லை உணவு முறை மா உணவு முறை தண்ணி நிறைய சாப்பிட்றதா, இல்லை உணவு மலச்சி ரெண்டு ரெண்டுமே காரணமாக.
ம் மனச்சிக்கல், மலச்சிக்கல் ரெண்டுமே இருக்கக்கூடாதுன்றீங்க. ஓ, சரி.
ஸோ வந்து இந்த நுரையீரலுக்கு சக்தி கொடுக்குற சில புள்ளிகளை தூண்டிவிட்டு மன அமைதியப்படுத்துற புள்ளிகளை தூண்டிவிட்டு மிக எளிதாக குணப்படுத்த முடியும்.
ம்
ஆஸ்மா என்பது ஒரு நோயே இல்லை, ஒரு ஒரு சிம்டம் தான்.
நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, அலோபதி வந்து குணப்படுத்த முடியாதுன்ற பட்டியல் நீ இப்போ தான் நீங்கள் சொன்னீங்க. ஈஸியாக குணப்படுத்த முடியும்னா எவ்வளோ காலம் எடுத்துக்கும்? வேற என்ன அதுக்கு அடிப்படை காரணங்களாக நம்ம நினைக்கிறோம் அதை?
ஒரு அதான் ஒரு இருபது ஒரு முறை எடுக்க வேண்டியிருக்கும் ஒரு கோர்ஸு.
ம்
தம் அமர இந்திய இந்திய மருத்துவத்தில் ஃபிஃப்டி ஒன் ஜேன்னு ஒரு ஷெட்யூல் இருக்குய்யா.
ம் ம்
அதாவது ஐம்பத்தோரு நோய்களுக்கு வந்து எந்த ஒரு மருத்துவருமே நான் குணப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லக்கூடாது.
ம் ம்
அது வந்து தடை செய்யப்பட்ட நோய்கள். இந்த நோய்களுக்கு வந்து ம மருந்து தரேன்னு சொல்லக்கூடாது, குணப்படுத்த சொல்லக்கூடாது.
ம்
அதில் தான் வருது எல்லாமே. ஆஸ்மாலேருந்து தைராய்டுலேருந்து பி சுகர்லேருந்து பிபிலேருந்து எல்லா நோயுமே வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
ஆனால் தனித்தனியான டாக்டர் தனித்தனியான சொல்லிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
ஃபிஃப்டி ஒன் ஜே இப்போ பாருங்கள் ஷெட்யூல் வந்து. ஸோ அதே போல் வந்து இந்த acupuncture இல் வந்து எந்த ஒரு நோயுமே ஒரு ஆரம்ப கட்டத்தை என்ன என்ன காரணம் கண்டுபிடிச்சிட்டு அதை குணப்படுத்தணும்னா மற்ற நோயெல்லாம் குணமாயிருமே.
ம் ம்.
நோய் நாடி நோய் முதல் நாடி.
இப்போ வந்து இந்த வீசிங்கன்றதுக்கு வந்து நீங்கள் சொல்லிக்கிற மன அழுத்தம், மலச்சிக்கல், அதுக்கடுத்து குடிக்கிறப்ப நீ சாப்பிட்றப்பவே தண்ணி எடுத்துக்கிறது, இன்னும் பல காரணங்கள் சொல்கிறேங்க. இது எல்லாமே சேர்ந்தது வந்து இதுக்குள்ள நோயாக வருதுங்களா, இல்லை வேறு வேறு ஒன்று ஒன்றுக்குமே
எந்த காரணமும் நம்ம பார்க்கணும், ஆராய்ஞ்சு பார்க்கணும். அவங்களுக்கு என்ன ஒரு பிரச்சனை இருக்குன்னு பார்க்கணும்.
ஆராய்ஞ்சு பார்க்கணும்.
நாடி பார்க்குறப்ப கண்டுபிடிச்சிடலாம், நம்ம
ஓஹோ, நாடியை பார்த்து அதை கண்டுபிடிச்சிடலாம்.
கண்டுபிடிச்சிடலாம் எந்த நா எந்த காரணத்தினால வரும்னு சொல்லி.
அதுக்கு
ஆஹ் அடுத்ததா வந்து திரவியம் குணா அப்படின்றவர் வந்து கேட்டிருக்காங்க. இவரோட கேள்வி வந்து இவருக்கு அறுபத்தி ஏழு வயசாகுது, மூணு வருஷமா ஸ்லீப் ஆப்னியா அப்படின்ற நோயால இவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. இதுல இருந்து விடுபடுறதுக்கான தீர்வுகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு.
ஸ்லீப் அப்னியாங்கிறது இப்போ வந்து ரொம்ப காமனாக வந்துட்டு இருக்குது. அது ஸ்னோரிங், கொரட்டை வர்றது. நம்ம நாட்டில் வந்து அந்த கொரட்டை வர்றதுனால டைவர்ஸ்லாம் அதிகமாக இல்லை, பட் வெளிநாடுகளில் ரொம்ப காமனாக இருக்குது. என்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போனவங்க அவங்க மனைவி எனக்கு ஃபோன் பண்ணி நன்றி சொல்லுவாங்க. ஐயா இருபது வருஷமாக நான் வந்து சரியாக தூங்க மாட்டேன், கொரட்டை விட்டுட்டே இருப்பார், இப்போ வந்து தூ கொரட்டை டெசிபிள் கொஞ்சமாக குறைஞ்சி கொரட்டை எல்லாம் போச்சு, எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது. அவர் அது கொரட்டைக்கு பழகிட்டாங்க அவங்க. அதான் இந்திய பெண்கள். ஏன்னா அந்த மாதிரி கொரட்டையை சரி பண்ண முடியும், ஸ்லீப் அப்னியாவும் மிக எளிதாக சரி பண்ண முடியும்.
திரைப்படங்கள்ல பாக்குற மாதிரி கொரட்டை சத்தம் கேட்டு கேட்டு அந்த அந்த ஒரு லவ் பாண்டிங்காவே அது மாறிடுது அப்படின்னு சொல்லிடலாம்.
ஆமாம்.
பொன்னுசாமி மணப்பாறை உசிலம்பட்டியிலேருந்து கேட்குறாருங்க. அதாவது அவருக்கு கழுத்தில் வந்து ஒரு கட்டி இருந்திருக்கு, வலதுபுறத்தில் ஒரு கட்டி இருந்திருக்குது. அதை வந்து மூன்றாண்டுக்கு முன்னாடி சோதிச்சதில் புற்றுநோய் கட்டி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மதுரை அரசு மருத்துவமனையில் தான் பார்த்துருக்கிறாரு. தினம் ஒரு பரிசோதனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாத மாத கணக்கில் அலைய விட்டுருக்காங்க அவரை.
அப்புறம் விரக்தியில் இருக்கிறப்ப அவருடைய உறவினர் ஒருத்தர் வந்து விராலி இலையை கஷாயம் செய்து சாப்பிட்டு வந்தாக்கா இது வந்து வேப்பலை எண்ணெயில் வதக்கி கட்டியினுடைய மேலே வைக்கணும், இது ரெண்டும் செய்தீங்கன்னாக்கா அது சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறப்ப உண்மையிலே கட்டி உடஞ்சி போச்சு. அதுக்கு பிறகு ஒரு சித்த மருத்துவர்கிட்ட போனோன்னே இது வந்து புற்றுநோய் கட்டிலாம் கிடையாது, இருந்தால் கேன்சர் கட்டியாக இருந்தால் இப்படி உடையாது, இது இது வந்து சிலந்தி கட்டியாக இருக்கணும், இல்லைன்னா நரம்பு சிலந்தியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில மருந்தெல்லாம் கொடுத்துருக்காங்க. தொடர்ச்சியாக எனக்கு இப்போ வலி இருக்கிறது, இதெல்லாம் இதிலிருந்து நான் வந்து ரெக்கவரி ஆகிறதுக்குன்னா அக்குபஞ்சரில் என்ன இருக்குது அப்படின்றத கேட்குறாரு அவர்.
acupuncture என்பது மு முழுமையாக நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்த முடியும், வெள்ளையணுக்களை அதிகப்படுத்த முடியும்.
ம் ம்
அட்டாக்கிங் தி டிராகன் சொல்லுவாங்க சைனாவில்.
ம்
அந்த கட்டியை சுற்றி சில புள்ளிகள் இருக்குது. அது அதை தூ அதை தூண்டி விடுறப்ப கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கரைய ஆரம்பிச்சிடும்.
ம்
அதான் இயற்கையான வைத்திய முறை. நம்ம கட்டி அறுவை சிகிச்சை பண்ணி எடுத்த பிறகு இன்னொரு இடத்துல கட்டி வரும்.
ம் ம் ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க அதை.
உதாரணமாக கொழுப்பு கட்டி, லிப்பம்மான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கொழுப்பு கட்டியை ஒரு எந்த இடத்துல வந்து அறுத்து எடுத்துங்களோ அதுக்கு பிறகு அதிகமாகும்.
ஆ ஆ ஆ ம்
நம்ம வந்து acupuncture பண்ணுறப்ப அது குறைய ஆரம்பிச்சிடும்.
ம்
அதான் முக்கியம். வந்து
இப்போ இவருக்கு வந்துட்டு அது கேன்சர் கட்டி இல்லைன்றாரு, சில அந்தி அந்த மாதிரியான கட்டி தான் அந்த வகை அப்படின்றாரு.
ம்
ஆனால் தொடர்ச்சியாக வலி இருக்குது, இப்போ அதை எப்படி ரெக்கவரி பண்ணுறது? அது
வலியை வலியை வந்து முழுமையாக கொடுத்துட குறைச்சிடலாமே அக்குபஞ்சரில்.
ம் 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 வலி குறைச்சிடலான்றதை நானே அனுபவிச்சிருக்கேன்.
கட்டியும் கரைச்சிட முடியும், திருப்பி வராமல் பண்ண முடியும்.
உங்ககிட்ட ஒரு டைம் இந்த கை விபத்தாயிட்டு நசுங்கி போய் ரத்தத்தோடு வந்தேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு. அப்போ எடுத்த உடனே ரத்தம் வடிஞ்சிக்கிட்டே இருக்குது. எனக்கு குறிப்பிட்ட ரெண்டு மூணு இடத்துல போட்டிங்க, ரத்தம் வர்றது நின்றுது, வலியும் நின்று போயிருந்தது. அதனால் அந்த அப்படி அது என்ன, அதை குறிப்பிட்ட புள்ளிகள் வலியை குறைக்கிறதுக்குன்னே இருக்குங்களா?
ஆமாம், வலியை வலிய உணர்வே மூளைக்கு போகாமல் தடை பண்ணுறதுக்கு அக்குபஞ்சரில் புள்ளிகள் இருக்குது.
ம்
ம அனஸ்தசியா acupuncture அக்குசிஸ் அக்குசிசியான்னு சொல்லுவாங்க சைனாவில்.
ம் ம்
வலி உணவை மறக்கடிச்சு கண்ணு பார்வை கண்ணு பார்த்துக்கிட்டு இன்னும் பேசிகிட்டு இருக்கப்ப ஆப்ரேஷன் பண்ணுவாங்க.
ம்
அக்கு அனஸ்தசியான்னு சொல்லுவாங்க, அக்குசிசியான்னு சொல்லுவாங்க சொல்கிறாங்க.
அனஸ்தியா கொடுக்காம ஒரு குறிப்பிட்ட புள்ளி ஊசி போட்டு ம் ஆனால் வலிக்காது.
இல்லை இல்லை acupuncture பல்ல பல்ல எடுக்கலாம். சில சில பேர் ஆமாம் வலிக்காது. சில பேர் அனஸ்தசியா கொடுத்தா ஆனால் அலர்ஜி வந்துடும்.
ம்
அவங்களுக்குலாம் வந்து மிக எளிதாக இந்த வைத்தியம் பண்ண முடியும். acupuncture கொடுத்துட்டு சில எலக்ட்ரோ ஸ்டிமுலேஷன் பண்ணுறப்ப ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் கழித்து மரத்து போகிறோம்.
ம்
ஒரு ஒரு பெண்மணிக்கு இவ்வளோ பெரிய கட்டி அது ஆப்ரேஷன் இது வந்து இந்த இடத்துல வர்றப்ப அது வந்து ரொம்ப டேஞ்சரான கட்டி இது.
ம்
ஏன்னா வேகஸ் நரம்பு வருது, அதிலெல்லாம் கத்தி போடக்கூடாது. ஸோ அந்த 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 பெண்மணிக்கு வந்து அனஸ்தீசியா அக்குபஞ்சரில் அனஸ்தீசியா பண்ணி அந்த கட்டி அறுவை சிகிச்சை பண்ணி எடுக்கிறாங்க. முக்கால் மணி நேரம் அந்த பெண்மணி இடையில வந்து இளநீ தண்ணி குடிக்கிறாங்க, நாக்கு நீட்டுறாங்க, கண்ணை பார்க்குறாங்க, எந்த சிம்ல ஆப்ரேஷன் பண்ணி தையல் போட்டு நடந்து போகிறாங்க.
ம் ம் ம்
இதெல்லாம் நடக்குங்க,
ம் இப்போ அந்த மாதிரி இதை வந்து இவருக்கு அந்த வலியெல்லாம் குறைச்சி ட்ரீட்மெண்ட் பண்ண முடியுன்ற சாத்தியம் இருக்குதுங்க.
கண்டிப்பாக பண்ண முடியும். சாத்தியம்.
சரிங்க ஐயா.
பாமர மக்கள் தொடங்கி திரைத்துறை, அரசியல் துறை பிரபலங்களுக்கு எல்லாம் சிகிச்சை அளித்த புகழ்பெற்ற பிரபலமான acupuncture மருத்துவ நிபுணர் டாக்டர் எம் என் சங்கர் அவர்களோடு நீங்கள் உங்கள் நோய்க்கான தீர்வுகள் என்ன, மருந்தில்லா மருத்துவம் சொல்லும் மகத்தான விதிமுறைகள் என்ன, உங்கள் நோய்க்கான கேள்விகளை அனுப்புங்கள். மருத்துவர் எம் என் சங்கர் பதில் அளிக்கிறார் உங்கள் ராவணா வலையொலியில்.